அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீதி உள்ளவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நித்திய பிதாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சமாதான காரணரே உம்மை துதிக்கிறோம். சர்வ வல்லவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நீதியை விதைக்கிறவனோ மெய்பலனை பெறுவான் என்று சொல்லியிருக்கிறேன். நாங்களும் ஆண்டவரே சரியான காரியங்களை செய்து ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து அதுக்குரிய பலனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 பேதுரு 3ஆவது அதிகாரம். அந்தபடி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். ஏற்கனவே முந்தின அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கொண்டோம். இப்ப இந்த அதிகாரத்துல ஒரு குடும்பத்துல மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியணும். இதே வசனத்தை எபேசியர் 5வது அதிகாரம் 22ல பவுல் எபேசு சபைக்கு சொல்லும் போது மனைவிகள் கணவனுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லிட்டு, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்கிறார். அப்பொழுது அவர்கள் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால், திருவசனத்துக்கு கீழ்ப்படிந்தா தான் ரட்சிக்கப்பட முடியும். அப்ப கிறிஸ்துவுக்குள்ள இல்லாம இருந்தா பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து, நீ பயபக்தியோடு கணவனுக்கு கீழ்ப்படிஞ்சு கற்புள்ள நடக்கை, உன்னுடைய நடக்கையை பார்த்து போதனை இன்றி, நீ எதுவுமே பிரசங்கம் பண்ண வேண்டியதில்ல, எதுவுமே சொல்ல வேண்டியதில்ல, உன்னோட நடக்கையை பார்த்து மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். ஆதாயமாயிருவாங்க. அவங்க கிறிஸ்துவுக்குள்ள ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுவாங்க. கணவன்மார் ரட்சிக்கப்படாதவங்க இருந்தா மனைவியோட நடத்தை அவங்களுக்குள்ள நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்து கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல். இங்க நல்லா தலை சீவி நகை அணிஞ்சி காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்டு இதெல்லாம் வெளியில சரீரத்தை நம்ம அலங்கரிக்கிறோம், புறம்பான அலங்கரிப்பு. அது உனக்கு அலங்காரமாயிராமல்.
அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. இந்த தலை சீவுறது, ட்ரெஸ்ஸு போடுறது, விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸு போடுறது, பொன் ஆபரணம், இதெல்லாம் வெளியே தெரியும். ஆனா உள்ள இருக்கிற இருதயத்துல மறைந்திருக்கிற சாந்தம், அமைதலுள்ள ஆவி அது உள்ளான அலங்கரிப்பு, அது அழியாத அலங்கரிப்பு. இதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. ஆண்டவர் உள்ளான அலங்கரிப்பை பார்த்து அதுதான் அவரோட பார்வையில விலையேற பெற்றதா இருக்குது. 1 சாமுவேல் 16:7 சொல்லியிருக்கு, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்ப இருதயத்துல அந்த அலங்கரிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும். எந்த அலங்கரிப்பு அப்படின்னா சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்துல மறைந்திருக்கிற குணம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே பெண்களுக்குரிய அலங்கரிப்பை குறிச்சு 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 9-10 வசனத்துல, ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாவது பொன்னினாவது முத்துக்களினாவது விலையேறப்பெற்ற வஸ்திரத்தினாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடி நற்கிரியைகளாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். நல்ல தகுதியான ட்ரெஸ் போடணும், நாணம் இருக்கணும், தெளிந்த புத்தி இருக்கணும், தேவ பக்தின்னு சொன்னா நல்ல செயல்களை செய்யறவங்களா இருக்கணும். அதான் அலங்கரிப்புன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில நம்ம இங்க பாக்குறோம். இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். பூர்வத்தில் ஆதி காலத்துல பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பெண்கள், தேவனை நம்பி இருந்த பரிசுத்த ஸ்திரீகள் புருஷருக்கு கீழ்ப்படிஞ்சு தங்களை அலங்கரித்தாங்க. அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். அப்ப நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு சாராளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. சாராள் தேவனிடத்தில் நம்பிக்கையா இருந்த பெண்ணு.
பரிசுத்த ஸ்திரீ அவங்க தன்னுடைய கணவனான ஆபிரகாமுக்கு ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள். ஆண்டவன் என்று சொல்லி அப்படின்னா மரியாதை கொடுத்து கீழ்ப்படிந்திருந்தாங்க. ஹானர் பண்ணாதான் கீழ்ப்படிய முடியும். மரியாதை கொடுத்து கீழ்ப்படிந்திருந்தாங்க. நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாய் இருப்பீர்கள். சாராளுக்கு பிள்ளைகளா நம்ம இருக்கணும்னா நன்மை செய்யணும், எதை குறிச்சும் பயப்படக்கூடாது. அப்படி இருந்தோம்னா, விசுவாசம் இருந்தா பயம் இருக்காது. விசுவாசித்து அந்த பயத்தை புறம்பே தள்ளி இருந்தோம்னா நம்ம சாராளோட பிள்ளைகளாய் இருப்போம். அந்தபடி புருஷர்களே, இப்ப அடுத்ததாக புருஷர்களுக்கு சொல்லப்பட்ட ஆலோசனை. மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியால், மனைவி பலவீனமானவங்க, உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களோடு வாழ்ந்து உங்களோடு கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்தரித்துக் கொள்கிறவர்கள் ஆனபடியால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படியணும்னு பார்த்தோம். இங்க அடுத்து புருஷன் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க பலவீனமான பாண்டன்றதுனால அவங்களும் உங்களோடு சேர்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுனால உங்களோட ஜெபத்துக்கு தடை வந்துடக்கூடாது. ஞானமா நடந்து கொள்ளணும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை சரியா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எபேசியர் 5வது அதிகாரத்துல புருஷனுக்கு சொல்லப்பட்ட ஆலோசனையில சொந்த சரீரமா பாவிச்சு அவங்கள நேசிக்கணும், அவங்கள போஷித்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு கற்றுக் கொடுக்கப்படுது. அப்ப மனைவி மேல அக்கறை உள்ளவர்களா, அவங்களோட தேவைகளை சந்திக்கிறவங்களா அவங்கள கனம் பண்ணணும். உன்னோட ஜெபத்துக்கு தடை வராம இருக்கணும்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ மனைவிய நேசிச்சு அவளுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சாதான் ஜெபம் கேட்கப்படும். ஞானமாய் நடந்து கொள்ளு, நித்திய ஜீவனை உன் மனைவியும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களாய் இருந்து.
அப்ப ஒரு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒருத்தர் விசுவாசிகள் ஒருமனப்பட்டவங்களா இருக்கணும், மற்றவங்க மேல இரக்கம் காட்டணும், அன்புள்ளவர்களா இருக்கணும், இணங்குற மற்றவங்க சொல்றத சரின்னு ஒத்துக்கொள்றவங்களா இருக்கணும், மனதுருக்கம் நம்மகிட்ட இருக்கணும். தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனமும் சரி கட்டாமல், ஒருத்தர் செய்த தீமைக்கு பதிலுக்கு தீமை செய்யாம நம்மளை உதாசீனப்படுத்தினா அவங்கள நம்ம உதாசீனப்படுத்துறது. அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து, முதல்ல அறிந்து கொள்ளணும். எதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால நம்ம தீமைக்கு தீமை செய்யக்கூடாது, தீமை செய்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறவங்களா இருக்கணும். ஆண்டவர் தன்னை காட்டி கொடுத்த, மறுதளித்த, தன்னை துன்பப்படுத்தின பகைவரை கூட நேசிக்கிறவரா நம்ம வேதத்துல கற்றுக்கொள்றோம். அது போல நம்மளும் என்ன செய்யணும், தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களா இருக்கணும். ரோமர் 12வது அதிகாரத்துல 20, 21 ஆகிய வசனங்கள்ல சத்துரு பசியா இருந்தா போஜனம் கொடு, தாகமா இருந்தா தண்ணி கொடு, தீமைக்கு தீமையினால வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தீமை செய்கிறவங்களுக்கு நம்ம நன்மை செய்கிறவங்களா இருக்கணும். அப்பதான் ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியும். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்திற்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து. ஜீவனை விரும்பி, நான் உயிர் வாழணும் அப்படின்னு விரும்பி நல்ல நாட்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா உன்னோட நாவு தீமையான காரியத்தை பேசக்கூடாது, வாயில கபடம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் விலக்கி காத்து கொள்ளணும். மற்றவங்களை ஏமாத்துறது, பொய் சொல்றது, இந்த மாதிரி பொல்லாத காரியங்கள் நாவுல பேச்சுல இருக்கக்கூடாது. பொல்லாப்பை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். நல்ல நாட்களை வாழணும் அப்படின்னு விரும்புனேன்னா தீமையானதை செய்யாத, நன்மை செய்யே, சமாதானத்தை தேடு, மற்றவங்களோட சமாதானமா இருக்கிறதுக்கு நாடு, அதை பின்தொடர கடவன், அந்த சமாதானத்தையே பின்தொடர அப்படின்னு சொல்லியிருக்கு. சங்கீதம் 34:14 அப்படியே இதே வசனத்தை அங்க சொல்றத நம்ம பார்க்கலாம். சங்கீதம் 34:14, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தீமையை விட்டு விலகி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர்கிறவர்களா இருக்கணும். அப்பதான் நம்மளோட நாட்கள் நல்ல நாட்களா நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்க முடியும் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படியணும். ஒருவேளை ரட்சிக்கப்படாத கணவனா இருந்தா மனைவியோட கற்புள்ள நடக்கைய கீழ்ப்படுதலை பார்த்து எந்த பிரசங்கத்தின் மூலம் இல்லாம அவளுடைய நடத்தையே அந்த புருஷன் ரட்சிக்கப்படுறதுக்கு வழிவகுத்துறோம். வெளியான அலங்கரிப்பு, தலை சீவி நகை போட்டு உயர்ந்த வஸ்திரம் உடுத்தி இதெல்லாம் புறம்பான அலங்கரிப்பு. அது அலங்காரமா இல்லாம இருதயத்துல மறைந்திருக்கிற குணமாகிய சாந்தமும் அமைதலுள்ள ஆவியை பெற்றுக்கொள்ளணும். அதான் உள்ளான அலங்கரிப்பு. அது தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றது. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல பரிசுத்த ஸ்திரீகள், தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிறவங்க, தங்களோட கணவனுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்து கொண்டாங்க. சாராள் ஆபிரகாம கனம் பண்ணி கீழ்ப்படிந்திருந்தா. நம்மளும் நன்மை செய்து எதுக்கும் பயப்படாம இருந்தோம்னா அவளுடைய பிள்ளைகளாய் இருப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து புருஷனுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மனைவி பலவீனமான பாண்டம், உன்னோடு சேர்ந்து அவங்களும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியா அவங்களோட விவேகமா வாழ்ந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யணும். உன்னோட ஜெபத்துக்கு தடை வராதபடி பார்த்து கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு புருஷனுக்கு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசிகள் ஒருமனப்பட்டவர்களா, இரக்கம் உள்ளவர்களா, இணக்கம் உள்ளவர்களா, ஒருவர் ஒருவர் நேசிக்கிறவங்களா, மனதுருக்கம் உள்ளவர்களா இருக்கணும். தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால தீமை செய்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கணும். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை நான் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா உன்னோட நாவுல கெட்ட காரியங்களை பேசக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்களுக்கு வஞ்சகம் பண்ணக்கூடாது, பேச்சுல தீமையான காரியங்களை பேசக்கூடாது, தீமையை விட்டு விலகி நன்மை செய்யணும், சமாதானத்தை தேடி அந்த சமாதானத்தையே பின்தொடர்கிறவர்களா, சமாதானம் பண்ணுகிறவர்களா, மற்றவங்களோடு சமாதானமா இருக்கிறவங்களா காணப்படும் போது நம்மளோட வாழ்நாள் ஆசீர்வாதமா நல்ல நாட்களா இருக்கும் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய உள்ளான அலங்கரிப்பை நாங்க ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த சொல்லப்பட்ட சத்தியங்களை கை கொள்றவங்களா காணப்பட கிருபை செய்யுங்க. யாருக்கும் தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. எங்களுடைய நாவுல கெட்ட காரியங்களை பேசக்கூடாது. நான் தீமையை விட்டு விலகி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதையே நாங்க பின்தொடருகிறவர்களாய் காணப்பட எங்க ஒவ்வொருவரையும் தொட்ட ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.